இனிய காலை வணக்கம். வரக்கூடிய பதினெட்டாம் தேதி ஒன்பதாவது மாதம் அடுத் இந்த வரக்கூடிய புதன்கிழமை சந்திர கிரகணம் இருக்குது பாருங்க. அந்த நாட்களில் சுவாமிக்கு பணிவிட செய்கிறவங்க, கோவில்களில் தெய்வங்கள் உச்சாடம் குறைவாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, செய்வினை பாதிப்புகளிலிருந்து விடுபடணும்னு நினைக்கிறவங்க, நல்ல வளமாக வாழ்வதற்கு அடுத்து என்ன ஒரு வழிமுறைகள் உண்டு என்று தெரியாமல் தவிக்கிறவங்க, ஆலமரத்தம்மன் கோவிலில் அன்ற அன்றைய தினம் வத்தல் யாகம் நடக்க இருக்கிறது. இந்த வத்தல் யாகத்தில் கலந்துக்கிறவங்களோட வாழ்வு ரொம்ப விசேஷத்த தன லாபம், நிறைய வினைகள் தீர்ந்து போயிடும். வத்தல் யாகத்தில் கலந்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்க எங்களுக்கு நேரத்துலேயே முன்கூட்டியே எங்களுக்கு முன்பதிவு பண்ணுங்க, எங்களை வந்து பாருங்க, ஃபோனில் தொடர்பு கொள்ளுங்க. அப்போ எந்த ஊர்லேருந்து தூரத்தில் இருக்கிறீங்கன்னா அந்த தருணத்தில் நீங்கள் வந்தால் போதுமானது. கிரக நேரத்தில் ஒரு பூஜைகள் செய்வது என்பது மிகப்பெரிய பாக்கியம். வத்தல் யாகம் என்பது புதிய அத்தியாயத்தின் தொடக்கம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.